100 ஆண்டுகள் பழமையான ராஜாஜி மார்க்கெட் புதிய கட்டிடத்தை தமிழக முதல்வரால் திறக்கப்பட்ட கடைகளில் இன்று விற்பனை துவங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட ரயில்வே சாலையில் அமைந்துள்ள 100 ஆண்டுகள் பழமையான ராஜாஜி மார்க்கெட் புதிய கட்டிடத்தை கடந்தாண்டு ஆகஸ்ட் மாதம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களால் ஒரிக்கை பகுதியில் திறந்து வைத்தார். 258 கடைகள் கொண்ட இந்த மார்க்கெட்டில் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் பங்கேற்று குத்து விளக்கு ஏற்றி வியாபாரத்தை துவக்கி வைத்தார். உடன் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை தலைவர் ராமகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் டாக்டர் வெங்கடேசன், ராஜாஜி மார்க்கெட் தலைவர் மோகன், செயலாளர் முரளி, பொருளாளர் சரவணன் மற்றும் ஏராளமான வணிகர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நூறாண்டு பழமையான ராஜாஜி மார்க்கெட் புது பொலிவுடன் இன்று முதல் விற்பனை துவங்கியதால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
ஏய், நேரம் வேணாம்.
ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞர்.
நம்மளுடைய குறையை வந்து அந்த மேலிடத்துக்கு எடுத்து
தலைவர் சங்கம் மேலும் மேலும் பெரிய அளவில் வளரும்படி நமது தலைவர் இருந்து பொறுப்பேற்பார். அடுத்தபடியாக
இன்னும் எடுக்கல, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.